வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை என்று சூட்சும ராசி பலன்களை பார்ப்போம். மேச ராசிக்கு யோகமான நாள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ரிஷபராசிக்கு நேற்று வரை இருந்த நெருக்கடி இன்று விலகி உங்களுக்கு நன்மை நடக்கும். மிதுன ராசிக்கு இன்று லாபகரமான நாள். செயல்பட்ட அனைத்தும் வெற்றி உண்டாகும். சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். கடகராசிக்கு வரவு செலவில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாகும். சிம்ம ராசிக்கு முன்னேற்றகரமான நாள். தொழில்களில் போட்டி உண்டானால் அது உங்களுக்கு வெற்றி உண்டாகும். கன்னி ராசிக்கு தாய் வழி உறவினரால் இன்று உங்களுக்கு ஆதரவு உண்டு. அதில் லாபமும் உண்டு. சொத்து பிரச்சனைகளும் இன்று தீர்க்கப்படும். துலா ராசிக்கு முன்னேற்றமான நாள். தொழிலில் உள்ள திருஷ்டி குறைந்து இன்று உங்களுக்கு லாபம் தரும் நாளாகும். விருச்சிக ராசிக்கு வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கி குழந்தைகளால் உங்களுக்கு இன்னைக்கு நன்மை உண்டு. தனுசு ராசிக்கு உழைப்பு அதிகரிக்கும் நாள். சில விஷயங்களில் போராடி இன்று ஜெயிக்க வேண்டிய வரும். மகர ராசிக்கு துணிச்சலாக செயல்பட்டால் அனைத்தும் வெற்றி உண்டாகும். கும்ப ராசிக்கு இன்று குரு பார்வையால் உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. அதனால் எந்த செயலும் நீங்கள் வெற்றி காணலாம். மீன ராசிகள் சற்று சிரமமான நாளாகும். ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மாலை வரை நீடிக்கும். மாலை பிறகு சரியாகும். நன்றி, வணக்கம்.